அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ரஷ்யா உக்ரைன் இடையே மிகப்பெரிய அளவில் போர்க்கைதிகள் பரிமாற்றம். ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாடுகளுக்கிடையே முதன்முறையாக மிகப்பெரிய அளவில் போர்க்கைதிகள் பரிமாற்றம் நடைபெற இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய இரு நாடுகளுக்கிடையில் பாரிய அளவிலான போர்க்கைதிகள் பரிமாற்றம் தற்போது நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈடுபாடு காட்டி வருகின்றார். இந்நிலையில் 3 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வரும் இந்த போரில் இரு நாடுகளுக்கும் இடையில் மிகப்பெரிய அளவில் போர்க்கைதிகளின் பரிமாற்றம் நடைபெற்றுள்ளதாக என்று அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் கூறியுள்ள ட்ரம்ப், ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையில் மிகப்பெரிய அளவிலான போர்க்கைதிகள் பரிமாற்றம் முடிவடைந்துள்ளது. மேலும் இது பெரிய மாற்றத்திற்கு வழிவகுக்குமா என்ற கேள்வியையும் அந்த பதிவில் முன்வைத்துள்ளார். ஆனால் இரு நாடுகளுக்கும் இடையில் போர்க்கைதிகளின் பரிமாற்றம் இன்று காலை முதல் நடைபெற்று வருவதாகவும் அது இன்னும் முடிவுக்கு வரவில்லை என்றும் உக்ரைனின் உயரதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த புதிய நடவடிக்கைகள் பற்றி ரஷ்யாவோ கிரெம்லின் மாளிகையோ எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. முன்னதாக கடந்த வாரம் முதன்முறையாக ரஷ்யா மற்றும் உக்ரைன் அதிகாரிகள் துருக்கியில் நேரடியாக அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினர். வெறும் 2 மணி நேரம் மட்டுமே அந்த சந்திப்பு நடைபெற்ற போதும் இரு நாடுகளும் போர்க்கைதிகளின் பரிமாற்றத்திற்கு அந்த சந்திப்பில் ஒப்புக்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷில் மீண்டும் நெருக்கடி. வங்கதேச இடைக்கால அதிபர் யூனிஸ் ராஜினாமாவுக்கு திட்டமிட்டிருப்பதாக செய்தி. வங்கதேச இராணுவ தளபதியுடன் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனிஸ் ராஜினாமா செய்ய திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற மாணவர் போராட்டத்தை அடுத்து பிரதமர் ஷேக் ஹசீனா அவரது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இதனையடுத்து வங்கதேசத்தின் இடைக்கால அரசின் தலைவராக முகமது யூனிஸ் பதவியேற்றார். தொடக்கத்தில் இடைக்கால அரசுக்கு அந்நாட்டின் இராணுவ தளபதி வேகருஸ் ஜமான் ஆதரவளித்து வந்தார். பின்னர் இராணுவ தளபதியை ஆலோசிக்காமல் இடைக்கால அரசின் தலைவர் சில முடிவுகள் எடுத்ததைத் தொடர்ந்து இரு தரப்பினருக்கு இடையிலான உறவில் பாரிய விரிசல் ஏற்பட்டது. இதனிடையே கடந்த 2 நாட்களாக உடனடியாக தேர்தல் அறிவிக்க வேண்டும் என்று இராணுவ தளபதி அழுத்தம் கொடுத்து வருகிறார். மேலும் தேர்தலை நடத்த பல்வேறு அதிகாரிகளும் ஆதரவளித்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் யூனுசுக்கு எதிராக வங்கதேச தலைநகர் டாக்காவில் தேசியவாத கட்சியினரும் போராட்டத்தை தீவிரப்படுத்தியுள்ளார்கள். இந்த நெருக்கடிக்கு மத்தியில் இடைக்கால அரசின் தலைவர் பதவியை ராஜினாமா செய்வதற்கு முகமது யூனிஸ் முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதுகுறித்து ஒருங்கிணைந்த மாணவர் அமைப்பின் தேசிய குடிமக்கள் கட்சித் தலைவர் நித் இஸ்லாம் கூறுகையில், யூனிஸ் பதவி விலகுவதாக செய்திகள் பரவிய நிலையில் அவரை நேரில் சந்தித்து ஆலோசித்தேன். பணி செய்ய முடியாத அளவுக்கு நெருக்கடி நிலவுவதாகவும் அதனால் ராஜினாமா குறித்து தான் தீவிரமாக யோசித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் கட்சிகளுக்குள் பொதுவான முடிவு எட்டப்படவில்லை என்றால் யூனிஸ் ராஜினாமா செய்து விடுவார் என்றும் அனைவரும் அவருக்கு ஒத்துழைப்பார்கள் என்று நம்புவதாக இஸ்லாம் தெரிவித்துள்ளார். இருந்தபோதிலும் பங்களாதேஷ் தலைவர் யூனிஸ் ராஜினாமா செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். பாகிஸ்தான் வான்பரப்பில் இந்திய விமானங்கள் பறப்பதற்கான தடை நீடிப்பு. பாகிஸ்தான் வான்வெளியில் இந்திய விமானங்கள் பறப்பதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பகல்காமில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலினால் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே பதற்றமான சூழல் காணப்படுகின்றது. அப்போது இரு நாடுகளும் தங்கள் வான்வெளி பாதைகளை மூடினார்கள். இந்தியா மேற்கொண்ட தொடர் நடவடிக்கைகளினால் கடந்த ஏப்ரல் மாதம் பாகிஸ்தான் மீது இந்திய விமானங்கள் பறந்து செல்ல தடை விதித்து அதற்கான வான்வெளி பாதைகளை அந்நாட்டரசு மூடி உத்தரவிட்டது. இந்நிலையில் அந்த தடையானது நேற்று முடிவடைந்த நிலையில் அதனை ஜூன் 23ஆம் தேதி வரை நீடித்து பாகிஸ்தான் விமான நிலைய அதிகார சபை உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதுகுறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாகிஸ்தான் வானில் இந்திய விமானங்கள் பறப்பதற்கான தடையானது வரும் ஜூன் 24ஆம் தேதி காலை 5 மணி வரை நீடிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தடையானது இந்திய இராணுவத்தின் விமானங்களும் பொருந்தும் என்றும் இந்திய விமான நிறுவனங்களினால் இயக்கப்படும் எந்த ஒரு விமானங்களும் பாகிஸ்தான் வான்வெளி பாதையை பயன்படுத்த அனுமதி கிடையாது எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த தடையானது சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து சட்டங்களுக்கு உட்பட்டு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட, இயக்கப்பட்ட, உரிமையாக்கப்பட்ட விமானங்களுக்கும் இந்த தடை உத்தரவு பொருந்தும் என கூறப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த மே 21ஆம் தேதியன்று டெல்லியிலிருந்து ஸ்ரீநகருக்கு இயக்கப்பட்ட இண்டிகோ விமானம் ஆலங்கட்டி மலையில் சிக்கி சேதமடைந்தது. அப்போது அவசரமாக விமானத்தை கட்டுப்படுத்த அந்த விமானி பாகிஸ்தான் வான்வெளி பாதையை பயன்படுத்த கோரிய அனுமதியை அந்நாட்டு விமான கட்டுப்பாட்டறை நிராகரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவில் கனமழை வெள்ளம் காரணமாக 4 பேர் உயிரிழப்பு, பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிப்பு. ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்தில் கடந்த 3 நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வெள்ளம் நகரின் பல்வேறு பகுதிகளுக்கும் புகுந்து பெரும் பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளது. வீடுகள், சாலைகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் பெரும் அவதியடைந்துள்ளார்கள். கனமழை வெள்ளத்தில் சிக்கிய பலரும் பாதுகாப்பு இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். கனமழை வெள்ளத்தால் 50,000க்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அதேவேளை கனமழை வெள்ளத்தில் சிக்கி இதுவரை 4 பேர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் பலர் மாயமாகியுள்ளனர். மாயமானவர்களை தேடும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். கனமழை மேலும் சில நாட்களுக்கு நீட்டிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
ரஷ்யா மீது மேலும் பல்வேறுபட்ட பொருளாதார தடைகளை விதிக்க G7 கூட்டமைப்பு முடிவு. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் 1184 நாட்களை கடந்து தொடர்ச்சியாக நீடித்து வருகின்றது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக பல்வேறுபட்ட நாடுகள் முயற்சித்த போதிலும் அந்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்த நிலையில் போர் தொடர்ச்சியாக நீடித்து வருகின்றது. இதனிடையே போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக உக்ரைன் ரஷ்யா அதிகாரிகளிடையே துருக்கியில் 15ஆம் தேதி நேரடி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக எந்த ஒரு முடிவும் எட்டப்படாமல் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்தது. இந்த சூழலில் G7 கூட்டமைப்பு நாடுகளின் நிதி மந்திரிகள், ரிசர்வ் வங்கி கவர்னர்கள் மாநாடு கனடாவின் அல்பர்டா நகரில் நடைபெற்றது. இதில் பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. அதில் குறிப்பாக உக்ரைனுக்கு எதிரான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ரஷ்யா மீது மேலும் பல்வேறு பொருளாதார தடைகளை விதிக்க G7 கூட்டமைப்பு நாடுகள் ஒப்புக்கொண்டுள்ளன. ரஷ்யா மீது மேலும் பல்வேறுபட்ட பொருளாதார தடை விதிக்கப்படும் என G7 கூட்டமைப்பு நாடுகள் எச்சரிக்கை விடுத்துள்ள சம்பவம் மீண்டும் ரஷ்யா ஐரோப்பிய நாடுகளிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலகின் இளம்வயது கோடீஸ்வரராகி மாஸ் காட்டிய மிஸ்டர் பீஸ்ட் சொத்து மதிப்பு குறித்து வெளியாகியுள்ள தகவல். மிஸ்டர் பீஸ்ட் என்று அழைக்கப்படும் யூடியூப் பிரபலம் ஜிம்மி டொனால்ட்சன் 27 வயதிலேயே உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலில் இணைந்து புதிய சாதனை படைத்துள்ளார். அவரது சொத்து நிகர மதிப்பு தற்போது $1 பில்லியன் எட்டியுள்ளது. இதில் பரம்பரை சொத்து எதுவும் இல்லாத நிலையில் அவர் தன்னுடைய திறமையினாலும் உழைப்பினாலும் இந்த பணத்தை சம்பாதித்திருப்பதாக பலரும் அவருக்கு வாழ்த்தை தெரிவித்துள்ளார்கள். தன்னுடைய 27வது வயதில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் அவர் சம்பாதித்துள்ளார். இளம் வயதிலேயே புதுமையான பல்வேறுபட்ட காணொளிகளை வழங்கும் யூடியூபராக தனது பயணத்தை தொடங்கிய மிஸ்டர் பீஸ்ட் தனது புதுமையான சவால்கள், பெரிய அளவிலான பரிசுகள், மக்களுக்கான நிதி மூலங்கள், தொண்டு முயற்சிகளுக்காக உலகளாவிய ரீதியில் மக்களால் பெரிதும் விரும்பப்படும் ஒரு நபராக மாறியுள்ளார். 2017ஆம் ஆண்டில் அவர் வெளியிட்ட வீடியோ மூலம் அவர் உலக புகழ் பெற்றார். யூடியூப்பை தவிர மிஸ்டர் பீஸ்ட், பீஸ்ட் பர்கர் என்ற துரித உணவு கடைகள் மற்றும் பீஸ்ட் டபுள்ஸ் என்ற சாக்லேட் நிறுவனத்தையும் வெற்றிகரமான வணிகங்களாக நடத்தி வருகின்றார். ஜூன் 2024 நிலவரப்படி யூடியூப்பில் அதிக சந்தாதாரர்களை கொண்ட நபர் என்ற சாதனையையும் மிஸ்டர் பீஸ்ட் படைத்துள்ளார். பீஸ்ட் பிலாந்த்ரோபி என்ற தொண்டு நிறுவனத்தை நிறுவி பல சேவை திட்டங்களை நடத்தி வருகின்றார். ஆயிரக்கணக்கான மக்களுக்கு கண் பார்வை வழங்குதல், லட்சக்கணக்கான மரங்களை நடுதல் போன்ற திட்டங்களை இந்நிறுவனம் மேற்கொண்டுள்ளது. மிஸ்டர் பீஸ்ட் இறப்பதற்கு முன் தன்னிடமுள்ள ஒவ்வொரு பைசாவையும் நன்கொடையாக வழங்குவதாக முன்னர் அறிவித்திருந்தார். நிறைய பணம் சம்பாதிப்பதும் அதையெல்லாம் நல்ல காரியங்களுக்கு செலவிடுவதும் தான் தனது வாழ்க்கையின் குறிக்கோள் என பல சந்தர்ப்பங்களில் கூறியுள்ள மிஸ்டர் பீஸ்ட் பல்வேறுபட்ட நாடுகளிலும் பல்வேறுபட்ட கண்டங்களிலும் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள மக்களுக்கு பல கோடி டாலர்களை அன்பளிப்பு செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்தாலி தலைநகர் ரோமில் நடந்த அமெரிக்கா ஈரான் இடையிலான 5வது சுற்று பேச்சுவார்த்தை எந்தவிதமான முன்னேற்றமும் இன்றி முடிவடைந்திருப்பதாக அமெரிக்கா ஈரான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். பேச்சுவார்த்தைகள் 3 மணி நேரத்துக்கு பின்னர் திடீரென முடிவடைந்ததாக கூறப்படுகின்றது. அதிகாரப்பூர்வமாக 15 நிமிடங்களுக்கு முன்பாகவே இரண்டு நாடு தூதுவர்களும் பேச்சுவார்த்தைகளை விட்டு வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு முன்பு விட்காஃப் ஆஸ்திரேலிய மூலோபாய அமைச்சர் ரான் டெர்மர் மற்றும் மொசாட் தலைவர் டேவிட் பர்னியாவை சந்தித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆனால் பூச்சிய 0 யுரேனியம் செறிவூட்டல் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதை ஈரான் தெளிவுபடுத்தியுள்ளது. அணு ஆயுதங்களை தயாரிக்கும் அளவுக்கு யுரேனியத்தை ஈரான் செறிவூட்டாது என்றாலும் ஆக்கபூர்வமான விடயங்களுக்கு யுரேனியம் செறிவூட்டல் செய்வதை அமெரிக்கா உட்பட எந்த நாடுகளும் தமக்கு கட்டுப்பாடு விதிக்க முடியாதென ஈரான் தெரிவித்த சூழ்நிலையில் ஈரான் அமெரிக்கா இடையில் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுவது மீண்டும் கேள்விக்குறியாக மாறியுள்ளது. காசாவில் பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன மக்கள் இஸ்ரேலின் கொடூர தாக்குதலில் 24 மணி நேரங்களில் கொல்லப்பட்டுள்ளார்கள். அது மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான உணவு, மருந்து, குடிநீர், சுகாதார வசதிகள் அனைத்தையும் துண்டித்து தடை விதித்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதால் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் பட்டினிச்சாவை எதிர்நோக்கி இருப்பதாக உலகம் முழுவதும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் பாலஸ்தீன மக்கள் மீதான படுகொலையை நிறுத்தாவிட்டால் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை அதிகப்படுத்தப் போவதாக ஹவுதிகள் தெரிவித்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் 3 கெப்பசோனிக் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் டெல் அவிவ் பென்குரியன் விமான நிலையம் போன்றவற்றை இலக்கு வைத்து ஹவுதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். தாம் விரைவில் கைஃபா துறைமுகத்தையும் பென்குரியன் விமான நிலையத்தையும் முடக்குவோம் என ஹவுதிகள் எச்சரிக்கை விடுத்துள்ள சூழ்நிலையில் நேற்றைய கவுதிப்படையின் தாக்குதல் காரணமாக பல்வேறுபட்ட நாடுகள் இஸ்ரேலுக்கான விமான பயணங்களை நிறுத்தியுள்ளார்கள். பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நிறுவனம் ஜூலை இறுதி வரை இஸ்ரேலுக்கான அனைத்து விமானங்களையும் ரத்து செய்துள்ளது. ஏர் கனடா தனது விமானங்களை மீண்டும் தொடங்குவதை செப்டம்பர் மாதத்துக்கு ஒத்திவைத்துள்ளது. அதேபோல நோர்வே, பிரான்ஸ் போன்ற நாடுகளும் இஸ்ரேலுக்கான விமான பயணங்களை ஒரு மாத காலத்திற்கு ஒத்திவைத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட நாடுகளும் இஸ்ரேலுக்கான விமான பயணங்களை ஒத்திவைத்து வருவதால் இஸ்ரேலின் பென்குரியன் விமான நிலையம் முற்றாக முடங்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே தினசரி பென்கூரியன் விமான நிலையத்திற்கு வருகை தரும் விமானங்களின் எண்ணிக்கை குறைந்திருப்பதால் கடந்த ஒரு வார காலத்தில் மட்டும் பல பில்லியன் டாலர்களை இஸ்ரேல் விமான நிலையம் இழந்திருப்பதான செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே பாலஸ்தீன படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அடுத்து வரும் நாட்களில் இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் தீவிரப்படுத்தப்படும் என கவுதிப்படையினுடைய தலைவர் அறிவித்திருப்பது மேலும் இஸ்ரேலுக்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.